ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் நடக்கக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி வாக்காளர் முகாம் நடத்துவாங்க. அதாவது எலெக்ஷன் இது ஓட்டிங் கேம்பெயின் நடத்துவாங்க. நூறு சதவீதம் வாக்களிக்கக்கூடியவர்களை கொண்டு வர போகிறோம், யாரும் விடுபட்டுறக்கூடாது, விடுபட்டவர்களுடைய பெயரை நீக்குவது நீக்குவது திருப்பி சேர்ப்பது, இந்த மாதிரி பெயர் கரெக்ஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். தேர்தலுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த திருத்தம் நடக்கும். வாக்காளர் பட்டியலில் உள்ள சில குறைகளை திருத்தம் நடக்கும். இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு வாக்காளர் திருத்தம்னு கொண்டு வராங்க. அதில் அவங்க சொல்கிறது, தேர்தல் ஆணையம் சொல்கிற விஷயமே என்னென்னா, இது வந்து அனைவரும் வாக்களிக்கிறது, விடுபட்டு போனவர்களை கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படித்தான் பீகார்லாம் முதல் முதல்ல இந்த எஸ்ஐஆரை கொண்டு வர்றாங்க. கொண்டு வர்றப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு கோடி பேரை வந்து நீக்கப்படுறாங்க. அவங்க சரியான ஆவணங்கள் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நீங்கள் பதிவு பண்ணவங்கள்ட்ட ஆதார் ஆவணங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நீக்கப்படுறாங்க. அதை எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்க. உச்சநீதிமன்றமே நேரடியாக தலையிட்டு எதற்காக நீக்கப்பட்டீங்க, நீக்கப்பட்டவங்களுடைய பட்டியலை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்புறமா பட்டியல் கேட்குறாங்கன்னா, இப்போ நீங்கள் அவங்க வீடு வீட்டுக்கு வந்து அந்த செக்கப்பை எடுக்கிறாங்க. அந்த இது ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பேரும் இதுவும் சரியாக இருக்கான்னு பார்க்குறாங்க. அவங்க கேட்குற டாக்குமெண்ட்டை கொடுக்கலன்னா அவங்க பேரை நீக்கிறாங்க. இதுதான் பீகாரில் நடந்தது. இதில் ஒரு கோடி பேர் போனதுக்கு பிறகு அவங்க கேட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு பதிமூணு ஆவணங்கள், இது பதிமூணு ஆவணங்கள் காமிச்சு நீங்கள் வந்து திருப்பி வாக்காளர்கள் லிஸ்ட்டில் சேர்ந்துக்கலான்னு கேட்குறப்ப அதில் மிக மிக கடினமான டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க. பெர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிற்கிறப்ப பீகார் மாநில மாதிரியான ஒரு பின்தங்கிய மாநிலத்தில், பொருளாதார கல்வி பின்தங்கிய மாநிலத்தில் அவங்க எத்தனை டாக்குமெண்ட்டை கேட்பாங்க? அதில் குறிப்பாக அவங்க ஆதாரை வந்து முதல்ல வந்து அடையாளமாக எடுத்துக்கிற மாட்டோம்னாங்க. அதுதான் பெரிய ஒரு சர்ச்சையாச்சு.